வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, நெல்லை நாற்று நெட்டு அந்த அழகாக இருக்கையில் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த நாற்று நடுற வரைக்கும் விவசாயி எந்த மாதிரி கஷ்டம்லாம் படுறாங்கங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க.
ஓ அப்படியாம்மா, நானும் வரேம்மா.
வாங்க வாங்க, ஒன்றா சொல்கிறேன்.
சொல்லுங்கம்மா, எனக்கு கதை கேட்கறதுனா ரொம்ப பிடிக்கும். சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன்.
சரிம்மா.
அந்த நாற்று நெட்டு அந்த கருது வைக்கிறது அந்த மாதிரிலாம் தான் நீங்கள் ரசிச்சிருப்பீங்க. அந்த நாற்று நடுறதுக்கு முன்னாடி தான் அதை விட அதிகமான கஷ்டம். என்னென்ன வேலை செய்வாங்க தெரியுமா?
ம்.
ஃபஸ்ட்டு உழவு ஓட்டிக்குவாங்க. ஓட்டிக்கிட்டு கரையெல்லாம் கொத்துவாங்க. கரையெல்லாம் கொத்தி முடிச்சுட்டு தண்ணி விட்டு வயலடிக்கிற வண்டி விட்டு வயலடிப்பாங்க.
ம்.
அப்புறமா வயல் அடித்து முடித்த உடனேயே இந்த தழை, சமங்குச்சி, கொளிஞ்சி அந்த மாதிரியெல்லாம் போட்டு ஊற போட்டு மறுக்கா அந்த வயல் அடிக்கிற வண்டி விட்டு மறுக்கா ஓட்டுவாங்க.
ம். ஆ.
ஓட்டி அப்புறமா இத்தனை நாள்னு கழிச்சதுக்கப்புறந்தான் 2-3 டைம் ஓட்டுவாங்கம்மா அந்த மாதிரி.
ஓ அப்படியாம்மா.
ஆமாம், நம்ம வந்து சுலபமாக உணவு கிடைக்கிது அது மட்டும்தான் நமக்கு தெரியுது. ஆனால் அந்த உணவு வர வைக்கிறதுக்கு விவசாயி எவ்வளோவெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு இப்போ நம்மள மாதிரி இருக்கிறீங்க சொன்னால் தானே இந்த விவசாயம் பண்ணாதவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
வந்து அந்த மாதிரி 2-3 டைமு அந்த வயல் அடிக்கிற வண்டி விட்டு ஓட்டி அந்த அதெல்லாம் மக்குனதுக்கு அப்புறந்தான் நாற்றவே அது இது அதுக்கு முன்னாடியே நாற்றை வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணி ஒரு பக்கம் வித முளைக்க போட்டுருவாங்க. முளைக்க போட்டு முளைச்சி வந்து அது ஒரு கரெக்டான தருணத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறமா நாற்றை பிடுங்கிட்டு வந்து நட்டு அப்புறம் கருது வச்சு விளஞ்சி அப்புறம் அறுத்து ஒவ்வொன்றா பண்ணுவாங்க.
ஓ, இதில் இவ்வளோ கஷ்டம் இருக்காம்மா. நம்ம ஒரு ஒரு வேளை சாப்பாடு அவ்வளோ ஈஸியாக கிடைக்கும்போது விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு இப்போதாம்மா தெரியுது.
ஆமாம்மா. அரிசி விலை இவ்வளோ விற்கிதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் விவசாயம் குறைய குறைய தான் அரிசி விலையெல்லாம் அவ்வளோ ரேட்டு அதிகமாகுதுங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்கிது.
தேநீர்.
எல்லோரும் விவசாயம் பண்ணால் இவ்வளோ கஷ்டம் இருக்காது. அரிசி விலையும் இவ்வளோ வராது. எல்லாருமே விவசாயத்தை கண்டு பயந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. விவசாயம் அழிஞ்சிக்கிட்டே வருது. எல்லோரும் விவசாயம் காப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.